எக்காரணம் கொண்டும் பெண்ணினுடைய பெயரை சொல்லவே கூடாது. மாயக்கா வா அப்படி அட்டி புளிய வேளாரில் அடி விழும்.
இயக்குனர் KV Anand அவர்கள் என்னுடைய படத்தில் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் நடிக்க வேண்டும் என்று கேட்டபோது, ஒருவேளை 40 ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்டிருந்தால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருப்பேன்.
இது உங்கள் மூன் டிவி. தகவல் அறியும் உரிமைச் சட்டம். இந்நிகழ்ச்சி தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசு மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் வகையில் இது அரசுக்கும் மக்களுக்குமான உறவை உணர வைக்கும் நிகழ்ச்சி.
கோத்ரா சம்பவங்களை மறந்துவிடுங்கள், முஸ்லிம்களுக்கு ராஜ்நாத் சிங் வேண்டுகோள். நடந்தது விபத்தா, மதவெறி படுகொலையா? ராஜ்நாத் சிங் கருத்தை நரேந்திர மோடி ஏற்பாரா? ஆர்எஸ்எஸ் அங்கீகரிக்குமா?
உலகமெங்கும் உள்ள மூன் தொலைக்காட்சி நேயர்களை நெஞ்சுக்கு நீதி நிகழ்ச்சிக்கு அன்புடன் அழைக்கிறோம். ஹிந்து முஸ்லிம் இணக்கமான உறவை உருவாக்க கோத்ரா கலவரங்களை மறக்க வேண்டும் என்பது குறித்து ராஜ்நாத் சிங்குடைய கருத்து குறித்து நம்முடன் கலந்துரையாட இந்து முன்னணி சென்னை மாநகர பொதுச் செயலாளர் ஏ.டி. இளங்கோவன் வந்துள்ளார். நம்முடன் வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மாநில செயற்குழு உறுப்பினர் திரு ஏ. அபுபக்கர் சித்திக் அவர்கள் வந்துள்ளார். நம்முடன் வரவேற்போம். வாழ்த்துக்கள் ஐயா. இந்த ஹிந்து முஸ்லிம்களுக்குள்ள இணக்கமான உருவாக்க வேண்டும். பாஜக என்றாலே பார்க்கும்போது பெருமளவு இந்த கோத்ரா பிரச்சனை மையப்படுத்திக் கொண்டு நரேந்திர மோடியோட குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர் இன்று வளர்ச்சி அடைந்து இன்னை பிரதமர் என்ற வேட்பாளராக வரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இந்த ஒரு வேண்டுதலை ராஜ்நாத் சிங் எடுத்து வைத்ததற்கு அடிப்படை காரணங்கள் என்ன? அல்லது அங்கு நடந்த சம்பவங்களை அவர் ஒப்புக்கொண்டாரா?
இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளிலையும் அதிகமாக பேசப்பட்டவர் நரேந்திர மோடி, பேசப்பட்டு கொண்டிருப்பவர் நரேந்திர மோடி அவர்கள்.
ஒரு காரணம் அது 2002 கோத்ராவுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அதில் வந்து நாடு முழுக்க அவர் மேலே கண்டன குரல்கள். இன்னொரு பக்கம் இந்த பாரத நாட்டிலே வளர்ச்சி அடையக்கூடிய, வளர்ச்சியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக குஜராத் மாநிலத்தை கொண்டு வந்தது. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தொடர்ந்து நரேந்திர மோடியை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆக அப்படி வர சமயத்தில் அவருக்கு எதிரான விஷயங்களாக தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் இந்த குஜராத் ரியாட்ஸ், அதாவது கோத்ரா கலவரங்கள், கோத்ராக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அதுதான் அவரோட கரும்புள்ளியா அப்படி சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாமே அவரை மையப்படுத்தி அந்த விஷயத்தை மையப்படுத்தி சொல்கிறாங்க. ஆகையினால அதில் ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிறதுக்காக ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர், அவர் மக்கள்கிட்ட குறிப்பாக முஸ்லீம்கள்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை, ஒரு கோரிக்கையை வச்சிருக்கார்.
சரிங்க. இப்போ அதே அடிப்படையில் பார்க்கும்போது இவர் சொன்னது போல அந்த பிரச்சனையை ஒப்புக்கொண்டாரா என்பது நிலை அல்ல. ஆரம்பத்தில் பார்க்கும்போது அரசியல் ரீதியாக அணுகுமுறையில் அது வந்து காங்கிரசும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, இடதுசாரி கட்சிகளும் சரி, நரேந்திர மோடியை மையப்படுத்தி கொண்டு ஒரு வகையில் பார்க்கும்போது நரேந்திர மோடி குஜராத்தில் பார்க்கும்போது பெருமளவு வளர்ச்சி பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி, தொடர்ச்சியாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை பொருட்படுத்த முடியாமல் பல குற்றச்சாட்டுகள் தருவது போல ஒரு நிலையை எடுத்துக்கொண்டாலும் சிறுபான்மையினர் முஸ்லீம்களிடையே இருந்து ராஜ்நாத் சிங் கொடுத்த வேண்டுதல், தயவுசெய்து அந்த விஷயத்தை மறந்து விடுங்கள் என்று சொல்லியுள்ளார். இது அடிப்படையில் பார்க்கும்போது நாட்டுடைய ஆரோக்கியத்திற்கும் நாட்டுடைய வளர்ச்சிக்கும் மையப்படுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயமா?
உண்மையில் சொல்லணும்னா முதல்ல நீங்க சொல்றது போல பாரதிய ஜனதாவை அதில் நரேந்திர மோடியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா, அங்கீகரித்துக் கொண்டார்களா என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக பின்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தல், குஜராத்தில் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதற்கு முன்னால் அவர்கள் ஜெயித்திருக்கக்கூடிய சீட்டுகளை விட 2 சீட்டுகள் குறைவான அடிப்படையில் தான் வெற்றி பெற்றிருக்கின்றனர். இந்த அடிப்படை இதை வைத்து பார்க்கும் பொழுதே நமக்கு என்ன தெரிகின்றது என்றால் அவர்களுக்கான வீழ்ச்சியை தொடங்கி விட்டார்கள். குஜராத் மாநிலத்திலும் மற்ற மற்ற மாநிலங்களை விட குஜராத் மாநிலத்திலும் தங்களுடைய வீழ்ச்சியை தொடங்கி விட்டார்கள் என்பதற்கான நிகழ்வை நாம் பார்க்க முடிகின்றது. அதே அடிப்படையில் இன்னொரு விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டியதுன்னா, இப்படிப்பட்ட கெஞ்சி, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிறுபான்மை சமூகத்து மத்தியில் வந்து கெஞ்சி கூத்தாடி காலில் இல்லாத குறையாக தங்களுக்கு ஆதரவை அளிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களும் எதிர்க்கக்கூடிய நிலைகளுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் என்பதற்கான உதாரணங்கள் தான் இப்படிப்பட்ட நிலைகளுக்கு தள்ளப்பட்டது. ஏனென்றால் இது ஏதோ எதிர்பாராத விதமான சம்பவம் அல்ல. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குஜராத்தில் நடைபெற்ற 2002 கோத்ரா கலவரத்தை பற்றி சுட்டி காமிக்கும் பொழுது எதிர்பாராத விதமான நடைபெற்ற சம்பவம் அல்ல. அதனுடைய குறிப்பாக அந்த 2002 நரோடா பாட்டியாவில் நடைபெற்ற கொலைகளுக்கான காரணத்தை பற்றி சொல்லும் பொழுது அதனுடைய சிறப்பு சிபிஐ சிறப்பு நீதிபதி யோசனா யானிகா என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது இது திட்டமிட்ட சதி என்று சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் இந்த தாக்குதல் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட சதி செயல். இதனை கோத்ராவின் எதிர்வினை தாக்குதலின் கொடூரத்தை குறைத்துவிட முடியாது. நரோடா பாட்டியாவுடைய படுகொலை சூத்திரதாரி என்ற அடிப்படையிலே நரோடா பாட்டியாவுடைய தொகுதி உறுப்பினர் மாயா பெண் சொல்லக்கூடிய எம்எல்ஏக்கு முதற்கொண்டு 28 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்கின்றார்கள். இதை வைத்து பார்க்கும் பொழுது இது திட்டமிட்ட சதி செயல், வேறு வழி இல்லை. இவர்கள் முன்னிறுத்தக்கூடிய நரேந்திர மோடி என்ற வேட்பாளரை ஜெயிக்க வைப்பதற்காக முஸ்லீம்களிடம், சிறுபான்மையின மக்களிடம் காலில் விழாத குறையாக கெஞ்ச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுடைய வெளிப்பாடு தான் ராஜ்நாத் சிங்குடைய அறிக்கையும் வெளிப்பாடும்.
கண்டிப்பாக தொடர்ந்து பேசுவோம். நெஞ்சுக்கு நீதி. ஐயா வணக்கம், சொல்லுங்க, யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
KMA Bukhari, Kayalpattinam.
சொல்லுங்க புகாரி, உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இந்த ராஜ்நாத் சிங் தலைவர் வந்து கேட்டிருக்கிறாங்களே, இந்த குஜராத் சம்பவத்தை 2000 நடந்த சம்பவத்தை எப்படி அதை மறக்க முடியும்?
சரிங்க சரிங்க
2000 உயிர்களுக்கு மேல முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எரிக்கப்பட்டிருக்கிறாங்க, கண் முன்னாடி நடந்திருக்குது.
சரிங்க
இன்னும் அமெரிக்கா கூட அவருக்கு குஜராத் நரேந்திர மோடிக்கு விசா கிடைக்கல.
சரிங்க
இந்த நேரத்தில் அவர் வந்து இது மாதிரி இதை மன்னிச்சிருங்க, இந்த ஒரு சம்பவம் வந்து மன்னிச்சிருங்க ராஜ்நாத் சிங் கேட்கிறாரு. எந்த முகத்தோட முஸ்லீம்கிட்ட வந்து அவங்க ஓட்டு கேட்டு இந்த மாதிரி ஒரு வெற்றி பெற ஒரு வாய்ப்பு எப்படி இருக்குது? நரேந்திர மோடி நிறுத்துறது, அவரை தேர்தல் தலைவராக நிறுத்துறதே அவங்களுக்கு பெரிய தோல்வின்னு தான் சொல்லணும்.
சரிங்க, உங்களுடைய கருத்திற்கு மிக்க நன்றிங்க.
பாரதிய ஜனதா பெரிய
இருங்க, இப்போ இந்த அடிப்படையில் இந்த விஷயங்கள் பார்க்கும்போது வேண்டுகோள், அதாவது பார்க்கும்போது இந்த பிரச்சனையை வருங்காலம் சங்கதிகள் தலைமுறைக்கும் வந்து எடுத்துரைத்து உரைத்து ஒரு விரிசலை ஏற்படுத்தாமல் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட கருத்தா, இல்லை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையுடைய வாக்களிப்பு நமக்கு ஓட்டுகள் தேவைப்படும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட கருத்தா?
ஒரு அரசியல்வாதியாக அவர் வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்து சமூகத்தில் ஒரு அமைதி நிலவ வேண்டும், நடந்து முடிந்த சம்பவங்களே மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தை மையப்படுத்தி அதை இரு சமுதாயங்களுக்கு இடையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய விரிசல், இருக்கக்கூடிய விரிசலை அதிகப்படுத்த வேண்டாங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த குஜராத்தில் நடந்த இந்த கோத்ரா சம்பவத்தில், கோத்ரா சம்பவத்தினுடைய கோத்ராவில் நடந்த கரசேவர்கள் கொலை செய்யப்பட்டதனுடைய பின்னணியாக இந்த விஷயங்கள்லாம் நடந்தது. அதில் நடந்த இதில் 1500க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் இறந்திருக்காங்க. அங்கே இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டிய விஷயம், அங்கே இந்துக்களும் காலமாயிருக்காங்க. அந்த கலவரங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்களும் கூட. வெறும் ஏதோ அந்த கோத்ரா கலவரங்கள், கோத்ராக்கு பிறகு நடைபெற்ற சம்பவங்கள்ல வெறும் முஸ்லீம்கள் மட்டும் பாதிக்கப்பட்டார்கள்னு இல்லை, இந்துக்களும் 250க்கும் மேற்பட்ட இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த கலவரத்தில். ஆகையினால இந்த இது மாதிரி ஒரு கலவரங்கள் நடைபெறுகிற பட்சத்தில்,
இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடைப்பட்ட ஒரு கேள்வி, அதாவது எங்க இந்துக்களும் முஸ்லிம்களும் இங்கு பாதிக்கப்பட்டிருக்கார்கள், படுகொலை செய்யப்பட்ட ஒரு கருத்து சொன்னீங்க. அப்படி மையப்படுத்தப்படும் போது அங்கு வாக்களித்த இந்து மக்களை குறிப்பாக நாம் சொல்வது முஸ்லிம்கள் இரண்டாவது கட்டமாக எடுத்துக்கொண்டாலும் அப்போ நரேந்திர மோடி அவரை பாதுகாக்கவில்லையா அவருடைய ஆட்சி காலகட்டத்தில்? இப்படி இன்னைக்கு வந்து ஒரு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் பாதுகாக்கக்கூடிய அவர் தன்னுடைய மாநிலத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை ஏன் அந்த நிலையில் கட்டுப்படுத்தவில்லை, அணுகவில்லை? இன்னைக்கு வந்துட்டு ஒரு உயர்வான ஒரு முதலமைச்சராக கருதப்பட்டாலும் அந்த சூழ்நிலை பார்க்கும்போது, மையப்படுத்தி பார்க்கும்போது அவருடைய நிலைப்பாடு மாறுபட்டிருக்கின்றது.
அதாவது அரசு இயந்திரங்கள் இந்த பிரச்சனைகள் சம்பவங்கள் நடந்தவுடனே அடுத்த 24 மணி நேரத்தில் இராணுவம் வரவழைக்கப்பட்டு உடனடியாக அந்த குஜராத் மாநிலத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகிறதுக்கான அரசு இயந்திரங்கள் எல்லா வேலை வகையிலையும் வேலை செஞ்சிருக்கு. அந்த வேலை நடக்கலைங்கல்ல. ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கு உடனடியாக தகவல் சொல்லி உடனடியாக இராணுவம் வரவழைக்கப்பட்டது அமைதியை நிலைநாட்டணுங்கிறதுக்காக. இருந்தாலும் இந்த கோத்ரா சம்பவத்தில் நடந்த 60 கரசேவர்கள் உயிரோடு எரிக்கப்பட்டதனுடைய பின்னணியாகத்தான் இந்த விஷயங்கள் மக்கள் மனசுல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் மனசுல, அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் எங்க மாநிலத்துக்கு வரும்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க, கோர சம்பவம் அப்படின்னு அவங்க மனசுல ஏற்பட்ட விளைவாத்தான் அந்த கலவரம் நடந்தது. அந்த கலவரத்துல
கண்டிப்பா அதே நிலையில் அபூபக்கர் அவர் சொன்ன மாதிரி இந்த கோத்ரா கலவரங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது இதனுடைய ஆணி வேர், அடி வேர், அது எல்லாமே சொல்லக்கூடிய பார்க்கும் இது கோத்ரா. இதனுடைய பின்னணியில் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்ட இந்த கலவரங்கள். அப்படி நிலைப்பாட்டில் அந்த கோத்ராவில் சட்ட ரீதியாகவும் பத்திரிகை ரீதியாகவும் வரப்பட்ட செய்திகள் மூலமாக அடிப்படையில் நடந்தது என்ன?
கோத்ராவுடைய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது முதன் முதலாக கரசேவகர்கள் அயோத்திக்கு சென்று வரக்கூடிய சமயத்தில் நடைபெறக்கூடிய சம்பவம் தான் இது. அந்த அடிப்படையில கரசேவருடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் என்று சொல்லி காண்பிக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் பாபர் மஸ்ஜிதுடைய சமயங்களில் கரசேவருடைய நிலைப்பாடுகள் மிகவும் தாறுமாறாக இருந்ததை நம்ம எல்லோரும் என்ன செய்திருக்கின்றோம். 1992 பாபர் மஸ்ஜிதுடைய இடிப்பின் சமயத்தை நாம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். நேரடியாக தொலைக்காட்சிகளுடைய நேரடியாக ஒளிபரப்பக்கூடிய சமயத்தில் கூட அவர்களுடைய கோரத்தாண்டவத்தை வெளிக்காட்டக்கூடிய சூழலை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் முழுக்க முழுக்க கரசேவர்களே இருக்கக்கூடிய அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய ரயிலிலே முழுக்க முழுக்க கரசேவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் அவர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கின்றது என்று கோத்ராவில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனிலே, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரயில்வே ஸ்டேஷனுடைய போலீஸ் நிலையத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கை பார்க்கும் பொழுது அங்கு கரசேவர்கள் முழுக்க முழுக்க அதனுடைய S6 என்று சொல்லக்கூடிய அந்த பெட்டியிலே தங்களை முழுமையாக உட்படுத்திக் கொண்டு அங்கே தங்களுக்கு தேவையான விளையாட்டு சாமான்களிலிருந்து உணவு பொருட்களை முதற்கொண்டு தயாரிக்கக்கூடிய ஸ்டவ்களை எல்லாம் வைத்திருக்கின்றார் என்பதுதான் காவல்துறை பதிவு செய்திருக்கக்கூடிய வழக்குடைய பின்னணி. அந்த அடிப்படையிலே முழுக்க முழுக்க இவர்கள் சொல்லக்கூடிய காவல்துறையுடைய இன்னொரு விஷயத்தை நினைவுபடுத்துகின்றேன். எப்படி அந்த வழக்கு ஏற்பட்டது என்று சொல்லும் பொழுது 140 லிட்டர் பெட்ரோல்களை இது விபத்தா இன்று வரையிலே பானர்ஜி கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில் இது விபத்து தான் என்று சொல்லி காட்டுகின்றார்கள்.
சரி, இது விபத்தாக நிரூபிக்கப்பட்டதா?
இது பானர்ஜி யூஜி பானர்ஜியுடைய கமிஷன் அறிக்கையின் அடிப்படையிலே இது விபத்து தான், இது எக்காரணத்தை முன்னிட்டு வெளியிலிருந்து ஊட்டுவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை என்று யூஜி பானர்ஜி அவர்கள் கமிஷன் நிரூபணம் செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே கரசேவர்கள் தன்னுடைய உணவு விஷயங்களுக்காக தேவைகளுக்காக ஸ்டவ்களை வைத்து பத்திருக்கும் பொழுது ஏற்பட்ட விபத்து தானே தவிர அதை முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் மீது திருப்பி தங்களுடைய
கண்டிப்பாக நாம் தொடர்ந்து பேசுவோம். நெஞ்சுக்கு நீதி. ஐயா வணக்கம், சொல்லுங்க, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஐயா ஐயா வணக்கம். கோயம்புத்தூர்ல இருந்து நாகேந்திரன்.
சொல்லுங்க நாகேந்திரன், உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா இவங்க இப்ப வந்து சொல்றாங்க,
நாகேந்திரன், உங்களுடைய தொலைக்காட்சி ஒளியில முழுமையா குறைச்சிட்டு பேசுங்க.
இவங்க இப்ப வந்து சொல்றாங்க முஸ்லீம்கள் வந்து மறக்கணும்னு சொல்லி.
சரிங்க
இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, முஸ்லீம்கள் வந்து அவங்க வந்து முஸ்லீம்னு நினைக்க வேண்டாம் சார்.
சரிங்க
இதுக்கு முன்னாடி நம்ம 5 தலைமுறைக்கு முன்னாடி அவங்களோட பரம்பரை பார்த்தீங்கன்னா ஒரு இந்துவா தான் இருந்திருப்பாங்க. அவங்க ஏன் இத்தனை பேர் முஸ்லீமா வந்து யாரும் நபிகள் நாயகத்தை வழியில வந்தவங்க இல்லை இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் நம்ம ஆளுங்க.
சரிங்க. சரிங்க
இவங்க பண்ற கொடுமைகள் வந்து தாங்க முடியாம 5 தலைமுறைக்கு முன்னாடி மாறி போனவங்க தான் அவங்க.
சரிங்க, உங்களுடைய கருத்திற்கு மிக்க நன்றிங்க.
அவங்கள வந்து
இப்போ ராஜ்நாத் சிங் கொடுத்த இந்த வேண்டுகோள் நரேந்திர மோடி ஏற்பாரா? இதுவரைக்கும் நரேந்திர மோடி நடக்கப்பட்ட சம்பவத்திற்கு வருத்தம் எதுவும் தெரியப்படுத்தவில்லை என்று ஒரு பெரும் குற்றச்சாட்டும் இருக்கின்றது. அடிப்படையில் நரேந்திர மோடி நிலைப்பாடு என்ன?
அதாவது இது போன்ற பல கலவரங்கள் கோத்ரா மட்டுமில்லை, இதுக்கு முன்னாடி பல கலவரங்கள், பெரிய அளவில் படுகொலைகள் இந்த நாட்டில் நடந்திருக்கு. இந்த நாட்டில் நடந்தது 84ல் நடந்த சீக்கியர் படுகொலை. அந்த சீக்கியர் படுகொலை இது போல பல கலவரங்களை நாம் சொல்ல முடியும். சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து பின்ன அதுக்கு சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட 1947ல் இந்திய பாகிஸ்தான் பிரிவினை, இந்த நாடு வெட்டி துண்டாடப்படுகிறது. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் நாட்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் படுகொலை, இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டு, இது எப்படி இந்து மதம் துவங்கிய இடம் சிந்து சமவெளி, சிந்து நதியை ஒட்டி, சிந்து நதி கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இந்து மதம் துவங்கியது. அங்கதான் வேதங்கள் சொன்னது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் தன்னுடைய சொத்து உடைமைகள் சகோதரிகளை எல்லாம் கண் முன்னால கற்பழிக்கப்பட்டு அங்கிருந்து பாரத நாட்டுக்கு அகதிகளாக வந்தாங்க. அதே மாதிரி இந்த நாட்டை பிரிக்கணுங்கிறதுக்காக டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு ஒரு நாள் அறிவிச்சு கல்கத்தா நகரத்துல ஒரு மிகப்பெரிய கலவரத்தை, இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது.
இல்ல, இது போன்ற சம்பவங்கள்லாம் பல விஷயங்கள் இல்ல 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 அதை இருதரப்பிலும் சொல்லப்படலாம்.
இது ஒண்ணு மட்டும் இல்லை சொல்ல
நான் கேட்கறது என்னன்னா, இந்த விஷயத்தில் ராஜ்நாத் சிங்குடைய வேண்டுதலை நரேந்திர மோடி ஏற்பாரா?
இல்ல, நரேந்திர மோடி ஏற்பாராங்கிறது, நரேந்திர மோடி ஏற்கனவே இந்த விஷயத்துல
ஏன்னா குஜராத் மையப்பட்ட பிரச்சனை பேசும்போது அவர் எந்த அடிப்படையில் இருக்கின்றார்?
இந்த விஷயத்துல ஏற்கனவே இந்த இவரோட சட்டமன்றத்துல இவரோட மந்திரி சபையில இருந்த ஒரு பெண்மணியும் மந்திரி சபையில இருந்த முன்னாள் மந்திரியும் கூட தண்டனை பெற பொழுது இவர் எந்த இதுவும் தெரிவிக்கல. அரசாங்கம் அங்க குஜராத் அரசாங்கம் நடத்தக்கூடிய வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை இவர் நேரடியாக நடத்தியிருக்காங்க. அதாவது அரசாங்கம் எந்த விதமான அரசாங்கத்தினுடைய தலையீடு இல்லாமல் அங்கே நடைபெற்றிருக்கிறது. அதனால தான் அவர்கள் யார் குற்றம் சாட்டப்பட்டார்களோ, யார் குற்றவாளியாக கண்டறியப்பட்டார்களோ அவர்களுக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கு. ஆகையினால் நரேந்திர மோடி இந்த விஷயத்தை முன்னால நின்று செய்திருந்தால் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கான முயற்சியாவது செய்திருப்பார். ஆனா அவர் நேரடியாக இந்த விஷயத்துல சம்பந்தப்படலை. அரசு அதிகாரிகளை சரியான முறையில இந்த கலவரத்தை அடக்கிறதுக்கான எல்லாவித முயற்சிகளும் நடத்தி இருக்கார். ஒரு சம்பவத்துக்கு பின்னணியாக நடைபெற்ற விளைவாக பின்விளைவாக நடைபெற்ற இந்த கலவரம், இது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள்.
சரி,
அந்த கலவரம் நடந்திருக்கு. அந்த கலவரத்தை தடுக்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் மெஷினரியும் அங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆகையினால தான் நரேந்திர மோடி அங்க இருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமே ஆனால் அதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்காம வழக்குகள் சரியான நோக்கத்துல நடக்கணுங்கிறதுக்காக அவர் உதவி பண்ணியிருக்கார்.
கண்டிப்பா நாம் தொடர்ந்து பேசுவோம். நெஞ்சுக்கு நீதி இப்போ அதே அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய குற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நரேந்திர மோடி ஒரு வேளையில் அவர் தவறு செய்து இருந்தால் அந்த மக்களுடைய வாக்கெடுப்பு அடிப்படையில் பார்க்கும்போது ஆட்சிகள் மாறி இருக்க வேண்டும். ஆனால் அந்த நிலை இல்லை. பெருமளவு பார்க்கும்போது அவர் வெற்றி பெற்றுக் கொண்டுதான் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார். இந்த அடிப்படையில் இந்தியாவில் முழுக்க மக்கள் பார்க்கும்போது நரேந்திர மோடியுடைய சிறப்பான ஆட்சி முறை தான் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் உங்களுடைய குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு ஓங்கி இருக்கின்றது? இன்னும் உங்களுடைய மனநிலை மாறவில்லையா?
இந்த உதாரணத்தை நம்ம எடுத்துக்கொள்ளோம்னா வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்டுடைய ஆட்சிக்கு ஏதோ ஒரு ரீதியிலே மக்கள் வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக தலையசைத்துக் கொண்டிருந்ததை நாம் பார்க்க முடிகின்றது. அது பயந்து ஆதரித்தார்களா இல்லது வந்து விருப்பத்தோடு ஆதரித்தார்களா என்பது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலோடு கிடைக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலைகளையும் மிக மிக பெரிய அளவிலே வீழ்ச்சியை நோக்கி தள்ளப்பட்டதை நம்ம பார்க்க முடியும் அந்த கம்யூனிஸ்டுடைய ஆட்சிகள். அந்த அடிப்படையிலே நடைபெற்று முடிந்த இந்த கலவரங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கோத்ராவுடைய கலவரங்கள், கோத்ராவை நடைபெற்ற கலவரங்கள் மிகப்பெரிய ஒரு பயத்திலே இருக்கின்றார்கள். அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளை கிடைக்கவில்லை. ஏனென்றால் இந்த ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னவென்று பார்க்கும் பொழுது, மறந்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு மக்கள் மன்றத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தை சொல்லும் பொழுது அதற்கு பதிலாக ஒருவர் கேட்கின்றார். அதாவது அந்த ராஜஸ்தான் மாநிலத்துடைய சிறுபான்மை ஆணைய தலைவர் மகிர் ஆசாத் அவர்கள் சொல்லும் பொழுது, முஸ்லிம்களுக்கு எதிரான நிர்வாகம் குறித்து தெரிவிக்க கோரும் நீங்கள் குஜராத்தில் முஸ்லிம்களுக்கான சலுகைகள் தடுக்கப்படுவது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்கும்போது அவர் மழுப்பிவிட்டு பதில் சொல்லாமல் சென்று விடுகின்றார். இப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலை, முஸ்லிம்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளையும் உரிமைகளையும் மறுத்த நிலையில் தான் அங்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே முஸ்லிம்களே இந்த நிலைகளுக்கு உள்ளாக்கப்படும் பொழுது சாதாரணமான இவர்களை ஆதரிக்காத இந்துக்களுக்கும் பயந்த நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் தெளிவு. ஏனென்றால்
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். நெஞ்சுக்கு நீதி.
நெஞ்சுக்கு நீதி. வணக்கம். நான் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து நாச்சியார் கோயிலுங்கிற ஊர்ல இருந்து எஸ்.எஸ்.
வணக்கம்
லோகநாதன் பேசுறேன்.
ஐயா. வணக்கம், சொல்லுங்க, தங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு பெரிய கட்சி, தேசிய கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து ஒரு சர்வதேச குற்றனோட சொல்லலாம் கோத்ரா சம்பவம்.
ம் ம் சரிங்க.
அந்த கோத்ரா சம்பவத்துக்கு இப்ப வந்து நீங்க மறந்துடுங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு அது ஒரு தலைவருக்கு உரிய பண்பா?
ம் ம்
சரி, அந்த குற்றத்துக்கு முக்கிய காரணகர்த்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாநிலத்துல ஒரு தலைமை பொறுப்புல உள்ளவர் இப்போது தற்போது அந்த கட்சியினுடைய பிரச்சார குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
ம் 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 ம்
அவர் வந்து தார்மீக அடிப்படையில வந்து நான் செஞ்சது தவறு, என்னுடைய ஆட்சியில இந்த மாதிரி நடந்திருக்கு, இதனால நான் உங்ககிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றது தானே நியாயம்.
ம் சரிங்க சரிங்க,
இவருக்காக அவரு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
சரிங்க, உங்களுடைய கருத்திற்கு மிக்க நன்றி. அதாவது இந்த குஜராத் விஷயத்தில் பார்க்கும்போது ஹிந்து முஸ்லீம்களுக்கு இடையே பெரும் ஒரு வேறுபாட்டு ஏற்பட பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாக அங்கம் வகித்துக் கொண்டிருக்க இந்த சூழ்நிலையில் சராபுதீன் என்று சொல்லக்கூடியவர், அதாவது நரேந்திர மோடியை கொலை செய்வதற்காக வந்தார் என்று ஒரு குற்றச்சாட்டு பற்றி என்கவுண்டரில் கொல்லப்படுகின்றார். ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் என்ன வந்து இந்த குஜராத்துடைய வழக்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்றால் அவருடைய மனைவியை அதாவது பார்க்கும் கொன்று எரிக்கப்பட்டது என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டது. இப்படி நீதிமன்றத்துடைய அணுகுமுறை இப்படி சான்றாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது நீதிமன்றத்தில் இதுவரை குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது நரேந்திர மோடி மேல நேரடியாக இதுவரை எந்த குற்றமும் சாட்டப்படவில்லை. நரேந்திர மோடி இதுல காரணமா இருந்திருக்கார், இந்த விஷயத்துல பின்னணியா செயல்பட்டிருக்காருங்கிறதுல இதுவரை எந்த விதமான விசாரணை கமிஷன் கூட நரேந்திர மோடியை நேரடியாக குற்றம் சாட்டல. அவர் மாநிலத்துல அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள் தான் குற்றம் சாட்டுறாங்களே தவிர இவரை வந்து நேரடியாக குற்றம் சாட்டு நரேந்திர மோடி நேரடியாக பயன்படுத்தியிருக்கார், நேரடியாக இவர் சொல்லி தான் இந்த விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கிறது, இந்த கலவரங்கள் நடந்திருக்கிறதுன்னு சொல்லவே இல்லை. ஆகையினால நரேந்திர மோடி இதுல குற்றம் சாட்டப்பட்ட விஷயமா தான் இருக்கே தவிர நரேந்திர மோடியோட பெயர் எந்த இடத்துலையுமே சொல்லலை, எந்த கமிஷனும் இதுவரை சொல்லவே இல்லை நரேந்திர மோடி இதை குற்றம் சாட்டிருக்காரு, குற்றம் செஞ்சிருக்காருன்னு சொல்லி. அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய நடந்த கலவரத்தை தடுக்க தவறு இருக்காரு அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க.
இது போன்ற போலி என்கவுண்டர்கள், அவருடைய மனைவி வந்துட்டு அதாவது கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள், எரிக்கப்பட்ட சம்பவங்கள், இதுவும் நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது.
இல்ல
அதற்கு அவருடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு வேகமாக இருந்தது?
ஆட்சி காலத்துல நடைபெற்றாலும் கூட அதற்கு தேவையான விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சட்டப்படியான நீதி தர்மப்படி என்னெல்லாம் விசாரணை நடந்து அது குற்றவாளிகள் யார் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் தண்டனை தரத்துக்கான வாங்கி தருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நரேந்திர மோடி செய்து கொண்டிருக்கின்றார்.
கண்டிப்பா அதாவது சட்ட ரீதியான இல்ல சட்ட ரீதியான அணுகுமுறைகள் வழக்கு மன்றத்தில் இருக்கின்றது, அது ஒன்றும் நிரூபிக்கப்படவில்லை.
அவங்க சொல்ற
அதற்குள் தாங்கள் எல்லோரும் சேர்ந்து கூட நரேந்திர மோடி குற்றவாளி, குஜராத் ஏற்பட்ட சம்பவங்கள் என்று பத்திரிகைகள் ஊடகங்கள் வழியாக மட்டும் இல்லாமல் இது போன்ற வந்து ஒரு அமைப்புடைய தலைவர்கள் போன்ற பல்வேறு கருத்துக்கள் எடுத்துரைக்கின்றார்கள். அப்போது சட்டம் தன் கடமை செய்யும் போது நீங்களே முன்வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள்.
ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், மத்திய அரசியலை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது மத்திய அரசியல் செய்யக்கூடிய அமைச்சர்கள் செய்யக்கூடிய தவறுகள் ஏதோ அந்த ஆட்சிக்கோ அல்ல அரசுக்கோ சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 2G உடைய வழக்கிலே முழுக்க முழுக்க இன்றைய மத்திய அரசுக்கு தான் முக்கிய காரணம் என்ற அடிப்படையில் அதை நோக்கி பாய்கின்றது. அதே போல மொத்த மாநில அரசாங்கத்தையும் இயக்கக்கூடிய செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். வேடிக்கை பார்ப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கலவரத்தையும் தூண்டிவிடக்கூடிய செயலை செயல்பட்டுக் கொண்டிருந்தார் என்பதுதான் நமக்கு நாம் பார்க்கக்கூடிய.
இல்ல அடிப்படையில் பார்க்கும்போது நரேந்திர மோடி தான் தூண்டி விட்டார் சொல்லல, அடிப்படையில் எந்த விளக்கங்கள் நீங்க பெற்றுள்ளீர்கள்?
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நரடோப்பட்டியாவில் நடைபெற்ற சம்பவம், நரடோப்பட்டியாவில் நடைபெற்ற சம்பவமாக இருக்கட்டும், அல்லது பட்டவர்கள் கொடுக்கப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலமாக இருக்கட்டும், அனைத்துமே என்ன செய்கின்றது என்றால், நான் நேரடியாக கலந்திருக்கின்றேன், நான் உளவுத்துறையுடைய உயர் அந்தஸ்து சஞ்சீவ் பட் அவர்கள் உயர் அந்தஸ்தில் இருக்கும் பொழுது நான் நேரடியாக கலந்திருக்கின்றேன். நரேந்திர மோடியுடைய உளவு அமைப்புகள் இருக்கும் பொழுது தங்களோடு பேசிக் கொள்ளும் பொழுது என்ன செய்கிறேன், நான் நேரடியாக இருந்திருக்கின்றேன், அவர் இப்படிப்பட்ட ரீதியிலே முஸ்லிம்களுக்கு எதிரான செயல்பாடுகளை இறங்குங்கள் என்று ஆணையிட்டார் என்று என்ன சொல்கின்றார்கள், தன்னுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை உச்சநீதிமன்றத்திலே சப்மிட் செய்திருக்கின்றார்கள்.
சரி, ஒரு கலவரமாக நடக்கப்பட்ட செயல்கள் பொதுவாக நீங்கள் உட்பட்டு சொல்லும்போது இது ஒரு மத கலவரம் என்று சொன்னாலும் பொது பன்றியாக பார்க்கும் ஒரு விபத்தாக ஏற்பட்ட சம்பவங்களை பார்க்கும்போது இந்து முஸ்லிம்கள் இருவரும் அங்கு பலியானார்கள். அப்போ நீங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது குறிப்பாக முஸ்லீம்கள் தான் இருந்தார் என்று ஓங்கி சொல்வதற்கு என்ன அடிப்படை காரணங்கள்?
இதில் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இரண்டு பக்கமே காயங்கள் இல்லை. முழுக்க முழுக்க முஸ்லீம் சமூகம் மட்டுமே அங்கே இனப்படுகொலை என்ற அடிப்படையில், இன சுத்திகரிப்பு என்ற அடிப்படையில் குஜராத்திலே ஒரு சமூகத்தை, முஸ்லீம் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக துடை தெரியக்கூடிய காரியங்களை ஈடுபட்டார் என்பதுதான் உண்மையும் கூட. சகோதரர் சொல்வது போல இரண்டு பக்கமும் இழப்பீடு ஏற்பட்டது, முஸ்லீம் இந்துக்களும் இறந்தார் என்ற அடிப்படையே இல்லை. ஏனென்றால் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நடைபெற்று முடிந்த கோத்ராவில் நடைபெற்ற ரயில் எரிப்பு சம்பவம் கூட RSS Sangh பரிவார கூட்டங்களும் தங்களுடைய இனத்தை அழிப்பதில் அவர் தயாராக தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்லி காட்டுகின்றேன். இந்த 2008 கடந்து முடிந்த 2008 ஜனவரி 24ஆம் தேதி தென்காசியிலே, தமிழகத்தில் தென்காசியில் RSS அலுவலகத்தை குண்டு வெடிக்கின்றது. உடனே காவல்துறையும் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எல்லாருமே பதறுகின்றார்கள், முஸ்லீம்கள் கூட பதறுகின்றார்கள். RSS அலுவலகத்திலே குண்டு வெடித்தது என்று பதறுகின்றார்கள். ஒரு 10 நாட்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி IG Kannappan அவர்களுடைய தலைமையில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆய்வின் அடிப்படையிலே கைது செய்யப்படுகின்றார்கள். யார் யார் என்று கைது செய்யப்படுகிறார் என்று பார்க்கும் பொழுது ரவி பாண்டியன், குமார், நாராயணன், முருகன் என்று சொல்லக்கூடிய ஒரு 7-8 இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். தங்களுடைய அலுவலகத்திலே குண்டு வைத்துவிட்டு இவர்கள் எதை எதிர்பார்க்கின்றார்கள்? இப்படிப்பட்ட ரீதியில் தான் இன்னும் சில காலங்கள் எடுக்கும். இன்று தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய குஜராத் அரசிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு இன்னும் அதனை பற்றி இருக்கக்கூடிய உண்மைகள் வெளிவராமல் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர, பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுமொத்தமாக துடை தெரியப்படக்கூடிய காலகட்டங்களிலே நிச்சயமாக உண்மை வெளிவரும். கோத்ரா கலவரத்திற்கும் கோத்ரா ரயில் எரிப்பிற்கும் காரணம் யார் என்று பார்க்கும் பொழுது அது சங் பரிவார கூட்டம் தான் காரணம் என்று நாம் தெள்ள தெளிவாக புரிய முடியும்.
சரி, அதாவது
அடிப்படை இல்லாத ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. அந்த இடத்துல இந்த பானர்ஜி கமிஷன், அப்போதைய ரயில்வே துறை அமைச்சராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் அறிவிச்ச இந்த பானர்ஜி தலைமையிலான கமிஷனை தவிர மற்ற எல்லா கமிஷனும் அந்த இடத்துல அந்த கோத்ரா ரயில் அந்த பெட்டி S6 பெட்டிக்கு வெளியே இருந்து தான் பெட்ரோல் பாம்பு போட்டிருக்காங்க, பெட்ரோல் வெடிகுண்டுகள் வீசப்பட்டிருக்கிறது, அது மூலமா தான் அந்த பெட்டி தீப்பிடித்து எரிய ஆரம்பிச்சிருக்கு. எந்த பெட்டியும் எரியாம S6ல மட்டும் எரியறதுக்கு காரணம் என்ன? வெளியிருந்து வீசினதுனால தான் அப்படின்னு சொல்லி பல அறிக்கைகள் வெளியிட்டிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஏதோ இந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை தான் இங்க முஸ்லிம்கள் மட்டுமே தான் பாதிச்சாங்க, இந்துக்கள் பாதிக்கலைங்கிறது இல்லை. நடந்த சம்பவம் 200 250க்கும் மேற்பட்ட இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான இந்துக்களுடைய சொத்துக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. பல பேருடைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் பாதிப்புல இருந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க இந்துக்களும். ஆகையினால இது நடந்தது குஜராத் கலவரத்துல, குஜராத் கோத்ராக்கு பிறகு நடந்த சம்பவத்துல நடக்க,
இது எங்க நடக்கப்பட்டதுன்றீங்க? இல்ல, இந்த குஜராத்தில் இந்த நடக்கப்பட்ட இந்த கலவரத்தில் முஸ்லீம் பெண்களுக்கு கற்பழிக்கப்பட்டது, சூறையாடப்பட்டது, கர்ப்பிணி பெண்களை வயிற்றை கிழித்து எடுக்கப்பட்டது, இது போன்ற கலவரங்கள் ஆதாரபூர்வமாக புகைப்படம் மூலமாக வெளியே வந்திருக்கிறது. இதற்கு தங்களுடைய கருத்து என்ன?
அதாவது ஒரு சம்பவம் நடைபெறுகிற வேண்டத்தகாத விரும்பத்தகாத இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவங்கள் நாம திரும்ப திரும்ப இதை நினைச்சு பார்க்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்க ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னது. ஆனா நான் ஒரு விஷயத்துல எனக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துல கூட இந்த விஷயம் மட்டும் இல்லை, எப்படி 2002 கோத்ரா விஷயத்தை மறக்கணும் முஸ்லீம்கள்னு சொல்றாரோ அதே மாதிரி இந்த நாடு சுதந்திரம் வாங்கினதுல இருந்து நடைபெற்ற படுகொலைகள், இனப்படுகொலைகள், இந்துக்களை கூட்டம் கூட்டமா கொலை பண்ண விஷயங்களை எப்படி மறக்க முடியும்? கேரளா மாவட்டத்துல, கேரளால இருக்கக்கூடிய மலப்புரம் மாவட்டத்துல இந்துக்களை கூண்டோடு அழிச்சாங்களே, அதை மறக்க முடியுமா? கல்கத்தா நகரத்துல திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஆய்வாளர் அலாவுதீன் சொல்லக்கூடியவர் எல்லா காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கும் சர்க்குலர் அனுப்புனார். இங்க இருக்கக்கூடிய எந்த இன்ஸ்பெக்டருமே எந்த விதமான யார் நடவடிக்கை சொல்லி கேட்டாலும் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள் முடிவு பண்ணி இந்த நாட்டை பிரிந்து பாகிஸ்தான் ஒரு நாடு பிரிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் புகுந்து இந்து பெண்களை கூட்டு வந்து கற்பழிச்சு நடு ரோட்ல 3 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளை தூக்கி போட்டு கத்தியால குத்தி கொலை பண்ணாங்களே, அந்த சம்பவங்களை மறக்க முடியுமா?
இல்ல, அடிப்படையில் ஏற்கப்பட்ட ஏற்கல இல்ல
இப்படி பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு திட்டமிட்டு நடைபெற்ற சம்பவம் இதெல்லாம். ஆனா 2002 இந்த மாதிரி திட்டமிட்டு நடைபெற்ற சம்பவம் இல்லை. கோத்ரா என்கிற ஒரு இன்சிடென்ட் நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு திட்டமிட்ட படுகொலை நடக்கிறது. அதனுடைய பின்னணியாத்தான் இந்த சம்பவங்கள் நடைபெற்றது.
கண்டிப்பா நான் தொடர்ந்து பேசுவோம். நெஞ்சுக்கு நீதி.
ஹலோ,
ஐயா வணக்கம், சொல்லுங்க, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க
நான் கரூர் வெங்கமேடு இருந்து பேசுறேங்க, ஜனதா ஆறுமுகம்.
சொல்லுங்க. சரிங்க, சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப அவர் சொன்னாருங்க, குஜராத் கலவரத்துல மோடியுடைய அமைச்சரவையில் இருந்த பெண் மந்திரிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கும் அளவுக்கு நடந்தது.
சரிங்க.
அவர் தலையிடல, அதனாலதான் அங்க வந்து நேர்மையா நடந்ததுனாலதான் அந்த பொண்ணுக்கு வந்து தண்டனை கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க.
ம் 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 ம்
ஆனா மோடி தாங்க அதுக்கு முக்கியமானவர். அவருக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைக்கு பதிலா அந்த அம்மாவை வந்து அவர் பலிகடா ஆக்கியிருக்காரோ தவிர அவர் ஒன்றும் பெரிய இவர் இல்லை.
ம் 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 சரிங்க
கோத்ரா ரயில் நிலையத்து இதுல வந்து மோடிக்கு தான் முக்கிய பங்குங்க.
சரிங்க, உங்களுடைய கருத்திற்கு மிக்க நன்றிங்க ஐயா.
அதுக்கு.
அடிப்படையில் பாஜக என்றாலே காங்கிரசும் சரி, சில இஸ்லாமிய சரி, இந்த பாபர் மசூதியுடைய பிரச்சனைக்கு பிறகு எதிராக தான் நடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த குஜராத் கலவரத்தை நடுநிலையில் ஆய்வு செய்தீர்களா? இல்லை அடிப்படையில் பார்க்கும்போது நாம் பாஜகவுக்கு எதிரானவர்கள் என்ற அடிப்படையில் ஆய்வு செய்து ஒரு கருத்தை வந்து தவறான முறையில் பதிவு செய்கின்றீர்கள்? ஏன்னால் பல புள்ளி விவரங்கள் எடுத்துரைக்கும் போது அங்கு இரு மதத்தாருக்கும் ஏற்பட்ட கலவரம் என்று சொல்வது, நீங்கள் சொல்வது போல நரேந்திர மோடி அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அதை பற்றி நாம் தனியாக பேசலாம். ஆனால் நடந்த கலவரத்திற்கு அதாவது ஒரு அமைச்சர் தூண்டிவிடக்கூடிய செயல் செயல்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த கோத்ராவுடைய ரயில் எரிப்பு சம்பவம் நடந்த அன்றைய தினமே இதற்கு எதிரடியான நிகழ்வுகள் நடக்கும் என்பதை சூசகமாக பயன்படுத்தியதை நாம் பார்க்க முடிகின்றது. நரேந்திர மோடி அவர்கள் இப்படி சூசகமான ஒரு வார்த்தையை பயன்படுத்திய பார்க்க முடிகின்றது. நடந்து அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த காவல்துறையும் ஒட்டுமொத்த அரசு, அதாவது சங் பரிவார கூட்டங்களும் தங்களுடைய எல்லா விதமான காரியங்களையும், அது படுகொலைகளாக இருக்கட்டும், சகோதரர் சொல்வது முற்றிலும் முரணான, முற்றிலும் வாதத்திற்கு பொருந்தாத தகவல், அதாவது ஆதாரப்பூர்வம் அடிப்படை இல்லாத தகவல்களை அவ்வப்போது என்ன செய்கின்றார்கள், அடுக்கிக் கொண்டே செல்கின்றார்கள். நாம் ஆதாரங்களை பட்டியலிட்டு சொல்கின்றோம். பல்வேறு கலவரங்களை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நரோடப்பட்டி நடைபெற்ற கலவரங்களுடைய ஒரே ஒரு தொகுப்பை மட்டும் பார்க்கும் பொழுது ஜோசனா யாக்னிக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு வழக்கை மட்டுமே எடுத்துக்கொண்டு சொல்லும் பொழுது 97 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 97 நபர்களை படுகொலை செய்யும் போது 30 ஆண்கள், 32 பெண்கள், 35 குழந்தைகள். அதில் 20 மாத குழந்தை பெற்று இருக்கக்கூடிய 20 மாதம் 20 நாட்களே இருக்கக்கூடிய குழந்தையும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய கௌசர்பானு அவர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சாதாரணமாக படுகொலை செய்யப்படலை, வெட்டி வெட்டி துண்டு துண்டா ஆக்கி அப்படியே குற்றுயிர் குணயுரமாக கிடக்கும் பொழுது அதுல பெட்ரோலை ஊற்றி கொளுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மாயா பெண் கோத்னானி என்று சொல்லக்கூடிய அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ அவர்கள் எங்கு பார்த்தாலும் பெட்ரோலை கொடுக்கிறதுக்கும் மண்ணெண்ணெய் கொடுக்கிறதுக்கும் எல்லா விதமான விஷயங்களையும் தாராளமாக செய்வதற்கும் ஆவணப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு காழ்ப்புணர்வை செய்யவில்லை, இது திட்டமிட்ட அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கின்றது எங்கு பார்த்தாலும். இதற்கு முன்னால் நடைபெற்ற மும்பை கலவரமாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படிப்பட்டது? மக்கள் தங்களுடைய விஷயங்களை ஜனநாயக அடிப்படையில் உரிமைகளை கேட்கும் பொழுது மக்கள் மன்றத்தை போராடக்கூடிய சமயத்துல அங்கு மிக 3000க்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் மும்பை மாநகரத்திலே. இப்படி இவர்கள் எங்கு பார்த்தாலும் திட்டமிட்ட அடிப்படையில் முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செய்யப்படக்கூடிய கலவரங்களை தவிர, இன சுத்திகரிப்பை தவிர வேற ஒன்றுமில்லை. இது இவர்களுடைய திட்டத்தின், இவர்களுடைய எய்ம் என்று சொல்வார்கள், இவர்களுடைய குறிக்கோள். ஆர்.எஸ்.எஸ் சங் பரிவாரத்தை குறிக்கோள் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, கந்தமால் மாவட்டத்திலே பார்க்கின்றோம். 2008 ஒரிசா மாநிலத்திலே கந்தமால் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு கலவரம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பாதிரிகள் கொலை செய்யப்பட்டார்கள், நூற்றுக்கணக்கான கன்னியாஸ்திரிகள் கற்பழிக்கப்பட்டார்கள். அதே போல் சர்ச்சுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது.
கண்டிப்பா. அதாவது பார்க்கும் மத கட்சிகள் மத